நான் வந்து ரெண்டாவது பொண்ணு. படிக்க இன்னைக்காவது உங்களுக்கெல்லாம் ஊக்கப்படுத்துறதுக்கு இந்த கல்வி பாராட்டு விழா பரிசளிப்பு கொடுக்குறாங்க. அன்னைக்கெல்லாம் ஃபீஸே கிடையாது, அரசாங்க பள்ளிக்கூடம் தான். என்ன அந்த பொது தேர்வு எழுதியில ஒரு 100 150 200 கட்டணும்னு அது கட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காலம் நான் சொல்றது. நான் படிக்கிற 9ஆம் வகுப்பு வந்துட்டேன். இன்னைக்கு பெண் பிள்ளைகள் எல்லாம் நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு காலங்காலமா நன்றியோடு இருக்கணும். அன்னைக்கெல்லாம் நம்ம சமுதாயத்துல பெண் பெரிய மனுஷி ஆயிட்டா அவ்வளவுதான், அவ்வளவுதான் படிப்பு. அதோட உட்காரு வீட்டுல எங்கேயோ தெக்க வடக்க பார்த்து எவனோ ஒருத்தர் இழிச்சு வாயினா கிடைச்சா அவன் தலையில கட்டி விட்டுருவாங்க. இதுதான் அன்னைக்கு. இப்ப நான் 9ஆம் வகுப்பு பெரிய மனுஷி ஆயிட்டேன். எங்க அம்மா போதும் போது அவளை வீட்டுல உட்கார வைங்க. எங்கப்பா ஒருத்தியாவது படிக்கிட்டு, வேண்டாம் வேண்டாம், அவ படிச்ச என்ன கிழிக்க போறா, என்ன படிச்சாலும் நாளைக்கு போய் சட்டி பானை கழுவுவா, எதுக்குங்க அவளுக்கு படிப்பு, உட்கார சொல்லுங்க வீட்டுல பாருங்க, எவனாச்சும் கிடைச்சான்னா அவன் தலையில கட்டுறா. எங்க அம்மா. எங்கப்பா இல்லம்மா அவ ஒருத்தியாவது படிக்கட்டு. இப்படியே ஒரு வருஷம் 2 பேர் பட்டிமன்றம் நடத்துனாங்க வீட்டுக்குள்ள. இப்ப தெரியுதா நான் ஏன் பட்டிமன்ற பேச்சாளரா வந்தேன்னு? உட்கார்ந்து கவனிச்சேன், உட்கார்ந்து கவனிச்சேன். எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு, எங்க அப்பா ஜெயிச்சிட்டாரு. என் படிப்பு தொடருது. மறுபடியும் மீண்டும் ரீஎன்ட்ரி 9ஆம் வகுப்பு. 8ஆம் வகுப்பு பிள்ளைகள்லாம் வந்து என்னை அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க. அவமானமா இருக்குது. இருந்தாலும் எங்க அப்பா அவர் தானே உதவி செஞ்சிருக்காரு. தொடருது. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி விழா. எல்லா பள்ளி மாணவர்களுக்கிடையே ஒரு பேச்சு போட்டி. நம்ம பள்ளி சார்படி ஒருத்திய பேச வைங்கன்ட்டாங்க எங்க தலைமையா. பல பெண்கள் பள்ளி தனியா, ஆண்கள் பள்ளி தனியா, கோயெட்டெல்லாம் கிடையாது. நம்ம பள்ளி சார்பில் ஒருத்தி பேச வைங்கன்ட்டாங்க. எங்க ஆசிரியர் யோசிக்கவே இல்லை, சாந்தாமணின்னு என் பேரை கொடுத்துட்டாங்க. நான் பதறி போய் சொல்றேன், டீச்சர் எனக்கெல்லாம் பேசி பழக்கம் இல்லைங்க, ஐயோ நான் பேச மாட்டேனுங்க. ஏ அங்க உட்கார்ந்துட்டு பேசுறீ இல்லடி, அதை இங்க வந்து பேசுறீங்கிறாங்க. அங்க உட்கார்ந்துட்டு பேசுறது ஈஸி, இங்க வந்து பேசுறது எவ்வளவு கஷ்டம். இப்ப இங்க நின்றுட்டு பேசுறது ஈஸி, உட்கார்ந்து கேட்கறது கஷ்டம். இந்த கஷ்டமான வேலையை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அது ஒரு இஷ்டம் இருக்கு, நம்பிக்கை வைங்க. அங்க பேசுறே இல்லடி, இங்க வந்து பேசு. சரி, அடுத்தது எப்படி தப்பிக்கலாம்? டீச்சர் டீச்சர் எழுதி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை டீச்சர். இன்னைக்கெல்லாம் கூகுள்ல போனீங்கன்னா என்ன தலைப்பு வேணுங்கிறத எடுத்துடலாம். எங்க அப்பா படிக்கலைங்க டீச்சர், எங்க ஆத்தா படிக்கலைங்க டீச்சர். அவி படிக்காட்டி என்னடி, நான் எழுதி தர்றேன்டி. சரி, ஏதோ ஒரு பக்கம் எழுதி கொடுப்பாங்கன்னு பார்த்தேன், 7 பக்கத்தை எழுதி கொடுக்குறாங்க. நான் ஸ்கூல்லயே அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட், ஸ்கூல்லயே அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் நான் தான். பத்தியா நம்பல இந்த முஞ்சியா, நீ எல்லாம் அவுட்ஸ்டாண்டிங், நாங்க நம்பணுமான்னு தானே பாக்குறீங்க.
மேக்ஸ் வரவே வராது, மேக்ஸ் டீச்சர் வெளியே நிறுத்திடுவாங்க. இங்கிலீஷ் வரவே வராது, வெளியே நிறுத்திடுவாங்க. அவுட்ஸ்டாண்டிங் அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட். இதுக்கு கை தட்டுங்க. அவமானப்படுத்தில ரொம்ப ஹாப்பி. சரி, இப்ப எங்க அப்பாட்ட வந்து சொல்றேன், பயமா இருக்குதுப்பா. எங்க அப்பா, கண்ணு இது மான பிரச்சனை கண்ணு, எப்படியாவது பேசிரு கண்ணு, ஏதோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் பிரச்சனை மாதிரி பேசிரு கண்ணு. எங்கப்பா எப்படியோ சிம்மினி விளக்குன மாதிரி வசதி இல்லை, 7 பக்கத்தை மனப்பாடம் பண்ணி வந்து பேசினேன். பேசும்போது கடைசியா காந்தியடிகளை பத்தி சொல்லிட்டு வரும்போது, இப்படியெல்லாம் நமக்காக அரும்பாடுபட்டு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த காந்தியடிகளை கோச்சோ என்பவன் சுட்டுக் கொன்றான்னு சொன்னேன். சொல்லும் போது அடுத்த வார்த்தை வரல, ஏன்னா எல்லாம் உள்ள போயிடுச்சு. நான் என்னென்னமோ யோசிச்சு பாக்குறேன், வரல. கடைசியில அப்படியே அழுக ஆரம்பிச்சுட்டேன். உடனே நடுவர்கள் வாமா அப்படின்னு வந்து உட்கார சொல்லிட்டாங்க. பரிசுல முடிவு பண்ணிட்டேன். ஆனா கடைசியில பரிசு அறிவிக்கும் போது 3ஆம் பரிசு ஒரு ஆண்மகன், 2ஆம் பரிசு ஒரு ஆண்மகன், முதல் பரிசு சாந்தாமணின்னாங்க. நான் நம்பல, நம்ம தான் பேச்சையே நிறைவு செய்யலையே, நமக்கு எப்படி கொடுத்தாங்க? அப்ப அந்த நடுவர் சொன்னாங்க பாருங்க, இங்கு வந்து பேசி அத்தனை பேரும் அறிவுபூர்வமாக பேசினார்கள், சாந்தாமணி மட்டும்தான் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். காந்தியடிகளை கோச்சோ என்பவன் சுட்டுக் கொன்றான் என்று சொல்லும் பொழுது தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி அழுதார்கள். அதுக்கு அழுத, அடுத்த வார்த்தை வரலைன்னு அழுத. ஆனால் எங்க ஆசிரியர் சொன்னாங்க, ஏய் உனக்கு மேடை ஆளுமை இருக்குதுடி, எதிர்காலத்துல அதை சிறப்பா பயன்படுத்திட்டா நீ சிறந்த பேச்சாளரா வருவேன்னு சொல்லி அன்னைக்கு ஆசிரியர்கள் போட்ட பிச்சை தான் 3000 மேடைகளை கடந்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், அன்பு பிள்ளைகளை ஒன்றை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு வருத்தத்தோடு நான் பதிவு செய்யறேன், இன்னைக்கு இந்த தேசம் நடிகர்களை கொண்டாடுகிற தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நடிகர்கள் ஒரு பொழுதும் நம் வாழ்க்கைக்கு ரோல் மாடல் ஆக மாட்டாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க ஒன்லி என்டர்டெய்னர். கோடி கோடியா வாங்கிட்டு நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்துட்டு போறவங்க தான் அவங்க. ஒரு பொழுதும் அவர்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு உதவ மாட்டார்கள். அப்ப உண்மையாக கொண்டாட வேண்டிய அசல் ஹீரோ யாரு தெரியுமா? உங்களுடைய அப்பா. உங்களுடைய அப்பா. ஏன் தெரியுமா? பெரும்பாலும் கூலி வேலை செய்யற அப்பா பாருங்க, சனிக்கிழமையான கூலிய வாங்கிட்டு பிள்ளைகளுக்கு என்ன பலகாரம் பிடிக்குன்னு வாங்கிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிற குழந்தைகளை எழுப்பி கொடுத்து சாப்பிடுகன்னு சாப்பிடுகன்னு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அந்த குழந்தைங்க அங்க அப்படியே படுத்து தூங்கும் போது வேலை செஞ்சு செஞ்சு காப்பேறி அந்த கையை வச்சு தலையில் ஒரு தடவு அப்பா தடவுவார் பாருங்க. உலகத்திலே எந்த இராணுவமும் தராத பாதுகாப்பை அந்த தந்தையினுடைய கரங்கள் தருகிறது என்று சொன்னால் அந்த தந்தை தான் உங்களுடைய அசல் ஹீரோ. அதனாலதான் நான் முத்துக்குமாரன் ஒரு கவிஞன் எழுதுனா, சாமி தெரியலன்னு அப்பாட்ட சொன்னேன். என்னை தோல் உட்கார வச்சு சாமியை காமிச்சாரு. எனக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, ஒரு சாமியோட தோளுல உட்கார்ந்துகிட்டு தான் நான் சாமியவே பார்க்கிறேன்னு சொன்னா, தயவு செய்து நீங்க என்ன வேணாலும் படிங்க, எந்த நாட்டுக்கு வேணாலும் போங்க, ஆனால் ஒரு பொழுதும் அப்பா அம்மாவை கைவிட்டுறாதீங்க, கைவிட்டுறாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம சமூகத்திலே இன்னைக்கு அடுத்த ஒரு கொடுமை, எனக்கு நேரம் இல்லை, நிறைய நான் சொல்லுவேன். அடுத்த ஒரு கொடுமை பெற்றோர்களை கைவிடுற ஒரு பழக்கம். நீங்க அம்மாவை சாதாரணமா நினைக்காதீங்க. அம்மாங்கிறது யாரு தெரியுமா? வீட்டுக்குள்ளேயே ஈனா மானான்னா நம்ம அம்மா தான். இழிச்சு வாயினா நம்ம அம்மா தான். எவ்வளவு கேள்வி பண்றாங்க, என்னம்மா சமையல்? பிஸ்பலா பார்த்தேன், நீ செஞ்சதுக்கெல்லாம் பிஸ்பலா பாத்துன்னு பேரு. வந்து பாரு, அமுதாவோட அம்மா செய்யறதா பிஸ்பலா பாத்து, கேலி கிண்டல் அத்தனையும் பண்றோம். ஆனா எந்த அம்மாவும் தம் பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்ல கல்லூரி பேராசிரியர் கூப்பிட்டு சொல்லுவேன், ஏங்க இவ்வளவு தப்பு பண்ணியிருக்கானுங்க உங்க பிள்ளைங்க, இப்படி எல்லாம் போகுதுங்க. அந்த பையன் கூட அந்த அம்மா நம்பவே நம்பாது, அமைதியா கேட்டுட்டு கேட்டுக்கிட்ட போய் என்ன திட்டிட்டு போகுது. எப்ப பார்த்தாலும் இந்த அம்மாவுக்கு இதேதான் வேலை, என் பையனை குறை சொல்றது, என் பிள்ளைய குறை சொல்றதுன்னு எந்த அம்மாவும் நம்ப மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? ஆடி போய் ஆவணி வந்தா என் பிள்ளைங்க டாப்ல வருவாங்க, ஒரே நம்பிக்கை தான் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா சாதாரணப்பட்டவங்க இல்ல. நீங்க ஒரு பிரசவத்தை, அதாவது ஒரு சாதாரணமா இப்படி முடிச்சிடுற, நீ நிக்கிறத நான் புரிஞ்சுட்டு எனக்கு சீட்டு கொடுக்க வேண்டாம், நானும் கொஞ்சம் உளவியல் அறிஞ்சவதான், அதனால முடிச்சிடுறேன். இப்படி முடிச்சிடுற. நீங்க பொதுவா பாருங்க, இந்த இவ்வளவு இருக்க இந்த மின்சாரத்தை எல்லாம் நம்ம வாட்ஸ் அப்படிங்கிற ஒரு அளவில் அளப்போம். பிசிக்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். இந்த சத்தங்களை எல்லாம் வந்து டெசிபிள் அப்படின்னு ஒரு அளவில் அளப்போம். இந்த பூகம்பம் எல்லாம் வந்தா ரிக்டர் அப்படின்னு ஒரு அளவில அளப்போம். ஆனா மனித உடம்புக்கு வர்ற ஒரு வலிக்கு டெல்லுன்னு பேரு. ஒரு மனுஷன் எவ்வளவு வலி உடம்ப தாங்கும் தெரியுமா? 47 டெல் வலியத்தான் நம்மளால தாங்க முடியும். ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் கரண்ட் வச்சாங்கன்னா அந்த 47 டெல் வலியை தாங்குற மாதிரி தான் கரண்ட் வைப்பாங்க. சினிமாவுல வேணா அதுக்கு அதிகமா வச்சு சாகடிப்பாங்க. ஆனா உண்மையான மருத்துவத்துல 47க்கு தாண்டாது. ஏன்னா அதுக்கு மேல தாங்காது, நம்ம செத்துருவோம். ஆக ஒரு சாதாரண மனிதனுடைய உடம்பு 47 டெல் வலியை தான் தாங்கக்கூடியது என்று சொன்னால், ஒரு தாய் பிரசவத்தின் போது 57 டெல் வலியை தாங்கித்தான் கிட்டத்தட்ட உடம்புல இருக்கிற 20 எலும்ப உடைச்சா என்ன வலியோ அந்த வலியை தாங்கித்தான் ஒரு தாய் பிரசவிக்கிறாள் என்றால், அன்பு பிள்ளைகளே, நான் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன், இது கல்வி விருது வழங்குற இந்த நாள்ல ஞாபகம் வச்சுக்குங்க, நம்முடைய முன்னறி தெய்வம் நம்முடைய அம்மா அப்பா. உனக்காக அர்ப்பணிப்போடு கூட நீங்க வெளிநாடுகள்ல எல்லாம் பாருங்க, அந்த பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மீது அக்கறை இல்லை, பிள்ளைகளுக்கு பெற்றோர் மீது அக்கறை இல்லை. ஆனால் நம்முடைய நாட்டில் தான் பிள்ளைகளுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு வாழுகிற பெற்றோர்களை பெற்ற நாடு நம்முடைய நாடு. ஆகவே மனதுல வையுங்க, வாழ்க்கையில அடுத்து கஷ்டப்பட்டு கடனோ உடனோ வாங்கி வட்டிக்கு காடு உளம் எல்லாம் வித்து படிக்க வைக்கிறாங்க. நன்றியோடு இருங்கள். கொண்டாட வேண்டிய முதல் தெய்வம் நம்முடைய பெற்றோர்கள். ஹீரோ ஹீரோயினி நம்முடைய அம்மா அப்பாவே தவிர நடிகர்கள் இல்லை என்பதை மனதில் நிறுத்துங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.